Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு கணிதவியல் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் பாடத்தில் வந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 50. இதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 பதில்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம். கேள்வி நல்லா படித்து பார்த்து அதுக்கான பதிலை பார்த்துட்டே வாங்க நீங்களும். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு வரோம் தொடர்ந்து. ஆல்ரெடி நம்ம இங்கிலீஷ் மீடியத்துக்கு எல்லா சாப்டருக்குமே போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக போட்டுட்டு இருக்கோம். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்குமே போட்டுட்டு இருக்கோம். இப்போ 12ஆம் வகுப்பு கணிதவியலில் வெக்டர் இயற்கணித பாடத்துல தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். 2 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம போடுவோம். 10வது கேள்வி வந்துட்டோம் பாருங்கள். அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படிங்க. ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்மக்கிட்ட முக்கிய வினாக்கள், மந்த்லி டெஸ்ட், மிட்டர்ம் டெஸ்ட், இது மாதிரி கொஸ்டின் பேப்பருக்கான விடைகள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அடுத்து என்ன பாடத்துலேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டிங்கனாலும் நாங்கள் போட ரெடியாக இருக்கோம். 15வது கேள்வி வந்துட்டோம். ஒரு மதிப்பெண் வினாக்களெல்லாம் கணக்கு கொடுத்து போட சொல்லுவாங்களாம். அதை போட்டு நல்லா ஆன்சரை சூஸ் பண்ணுங்கள். மனப்பாடம் பண்ணிட்டு போகாதீங்க. விடைகளை நம்ம அதில் மாற்றிருப்போம். நம்பர் பேர்லாம் நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருப்போம். அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரு மதிப்பெண் வினாக்களில் நம்ம புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் போட்டுட்ருக்கோம். அப்படின்னா புக் பேக்கும் போட்டுட்ருக்கோம். எக்ஸ்ட்ராவாக க்ரியேட்டிவ் கொஸ்டினும் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான பதில்களும் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். நீங்கள் மேக்ஸில் நல்ல மார்க் வாங்கணும்னா புக் பேக் மட்டும் பார்த்துட்டு போனால் நீங்கள் வாங்க முடியாது. எக்ஸ்ட்ரா கொஸ்டினும் நீங்கள் படிச்சுட்டு போகணும். ஒரு மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள்லாம் அதுக்கான விடைகளும் கொடுத்துருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 30 கேள்விகள் பார்த்தாச்சு. இன்னும் 20 கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க.
பதில்களுடன் கூடிய அதிகபட்சமான ஆக்கப்பூர்வமான கேள்விகளும் இருக்குது. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விட்டே பாருங்கள். இந்த வீடியோஸ்லாம் அவங்களும் ஒரு மதிப்பெண்ணில் நல்ல மதிப்பெண் வாங்கட்டும். நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா நம்மக்கிட்ட Study Materials இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. Study Materials வாங்கி நீட் எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்குங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் நம்ம என்ன வகுப்புக்கு வீடியோ போட்டுட்ருக்கோன்னு உங்களுக்கு தெரியும். நிறைய சேனலில் கேள்விகள் தான் போடுவாங்க. நம்ம சேனலில் பதில்களோடு உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கோம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.